بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இஸ்லாமிய மார்க்கம் தனிமனித ஒழுக்கங்களை திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாகவும் நமக்கு அழகாக தெளிவாக சொல்லித் தருகின்ற ஒரு மார்க்கம். அந்த அடிப்படையில் மற்றவர்களை குறை கண்டு தன்னை தானே தூய்மைப்படுத்துகின்ற இந்த தன்மை குறித்து, இந்த பண்பு குறித்து அல்லாஹ்வும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன கூறியிருக்கின்றார்கள் என்பதை இன்றைய உரையிலே பார்க்க இருக்கின்றோம். ஒருமுறை சில நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ இருக்கின்ற போது அந்த நபித்தோழர்களை பார்த்த அல்லாஹ்வுடைய தூதர், பாயிஊனி அல்லா துஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்றும் அந்த அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டேன் என்றும், வலா தஸ்ரிகு திருட மாட்டேன் என்றும், வலா தஸ்னு விபச்சாரத்தில் ஈடுபட மாட்டேன் என்றும், வலா தகுத்துலு அவுலாதக்கும் உங்களுடைய குழந்தைகளை கொல்ல மாட்டேன் என்றும், அவதூறுகளை கூற மாட்டேன் என்றும் நன்மையான காரியங்களிலே உங்களுக்கு மாறு செய்ய மாட்டேன் என்றும் எனக்கு நீங்கள் சத்திய பிரமாணம் பையத்து செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த நபித்தோழர்களை பார்த்து கூறுகின்றார்கள், ஃபமன் வஃபா மின்கும், யாரு இந்த சத்திய பிரமாணத்தை பாதுகாத்து அதன்படி வாழுவார்களோ, ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவர்களுக்கான கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது. வமன் அஸாப மின் ஸாலிக ஷைஅன், யார் இதிலே ஒரு தவறை பாவத்திலே ஈடுபடுகின்றாரோ, ஃபஊகிப ஃபித் துன்யா, அவருக்கான தண்டனை இந்த உலகத்திலே வழங்கப்படும் சொல்லிவிட்டு, வமன் அஸாப மின் ஸாலிக ஷைஅன் சும்ம சத்தரஹுல்லாஹ், இந்த சத்திய பிரமாணத்தை மீறி ஒரு பாவத்திலே ஈடுபடுகின்றார், allah அந்த பாவத்தை மறைக்கின்றான், அவரை சூழ இருக்கின்ற யாருக்குமே தெரியாது. இந்த சந்தர்ப்பத்தில் ஃபஹுவ இன்ஷா அஃபா அன்ஹு, allah நாடினால் அந்த மனிதனை மன்னிப்பான், வ இன்ஷா ஆகிபஹு, allah நாடினால் அந்த மனிதனை தண்டிப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கின்றதை பார்க்கலாம். நானும் நீங்களும் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுடைய குறைகள் வெளிப்படுகின்ற போது அந்த குறையை நாங்களும் பகிரங்கப்படுத்தி அந்த மனிதனை கெட்டவராக சித்தரித்து நாங்கள் நல்லவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்திலே வாழுகின்றோம். மற்றவர்கள் அந்த தவறின் மூலமாக பாவத்தின் மூலமாக கெட்டவர்கள் என்றும் அதை சொல்லக்கூடிய நாங்கள் நல்லவர்கள் என்ற ஒரு மாயையை மனிதர்களால் செய்யப்படுகின்றதை பார்க்கலாம். உண்மையிலேயே அவர் செய்த தவறு எங்களிடத்துல இல்லாவிட்டாலும் மனிதன் என்ற அடிப்படையில அதே அளவு சமமான பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக அல்லது அதையும் தாண்டி பாவங்களை செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். ஆனால் அது வெளி உலகத்துக்கு தெரியாது, allah அதை மறைத்து வைத்திருக்கின்றான். எனவே இந்த உலகத்தில் நல்லவர்கள் என்று யாரையும் நம்மால பார்க்கவே முடியாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஆரம்பத்தில் எனக்கு வைக்கப்பட்ட என்னுடைய தாய் தந்தையர் வைத்த பேர் வந்து பர்ரா, தூய்மையானவள், பரிசுத்தமானவள் என்ற பேரு. ரசூலுல்லாஹ் அந்த பேரை கேட்டு சொல்றாங்க, துசக்கி நப்சஹா, உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்கின்றீர்களா என்று சொல்லிவிட்டு ஜைனப் என்று எனக்கு பேர் வைத்தார்கள் என்று அந்த சஹாபிய பெண்மணி சொல்கின்றதை பார்க்கலாம். அத பேர்ல கூட சும்மா பேரை தான் கூப்பிட போறோம், உண்மையிலே அவங்க நல்லவங்க இல்ல, தூய்மையானவங்க இல்ல. இந்த பெயர்ல கூட பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள் என்ற பொருள் கொண்ட பெயர் இருக்கக்கூடாது என்பதுல கவனமாக இருந்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்னும் திருமறை குர்ஆன்ல allah ஒட்டுமொத்த இந்த மனித சமூகத்தையும் பார்த்து allah சொல்கின்றான். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொல்லப்படுது. அந்த சந்தர்ப்பத்துல யாரு அந்த அவதூறை பரப்பினார்கள் என்றெல்லாம் allah வசனத்தை இறக்கி கடைசியாக allah சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்தபிஉ ஹுத்வாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அப்படி பின்பற்றினீர்களே ஆனால் மானக்கேடான வெறுக்கத்தக்க காரியங்களை நீங்கள் செய்வீர்கள் என்று allah சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய அன்பும் உங்கள் மீது இல்லை என்றிருந்தால் மா ஜகா மின்கும் மின் அஹதின் அபதா, உங்களில் இந்த உலகத்தில் யாருமே தூய்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள். allah சொல்கின்றான், அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் இல்லை என்றிருந்தால் மா ஜக்கா மின்கும் மின் அஹதின் அபதா, இந்த உலகத்தில் தூய்மையானவர்கள் என்று யாருமே இருக்க மாட்டார்கள். வலாக்கின் அல்லாஹ் யுஸக்கி மையஷா, இந்த உலகத்திலே வாழ்பவர்களில் allah நாடியவர்களை பரிசுத்தமானவர்களாக தூய்மையானவர்களாக allah காட்டுகின்றான் என்று இந்த வசனத்தில் allah சொல்கின்றதை பார்க்கலாம். ஆக மனிதன் தன்னை தானே தூய்மைப்படுத்திக் கொள்கின்றான். ஒன்று, நான் நல்லவன் நினைக்கிறான், நான் சரியாதானே நடக்குகின்றேன், சரியாதானே பேசுகின்றேன் என்று நினைக்கின்றான். அல்லது மற்றவர்களை குறை காணுவதின் மூலமாக அவரை போல நான் இல்ல, அந்த மனிதரிடத்தில் இருக்கிற அந்த கெட்ட குணங்கள் என்னிடத்துல இல்ல என்று மற்றவர்களை குறை காணுவதின் மூலமாக தன்னை தானே தூய்மைப்படுத்திக் கொள்கின்ற பலரையும் இன்றைக்கு உலகத்துல பார்க்கின்றோம். நிறைய குடும்பங்கள்ல கணவன்மார்கள் தன்னை தானே தூய்மைப்படுத்திக் கொள்வார்கள் மனைவி இடத்துல, அல்லது மாமனார் மாமியார் இடத்துல, நண்பர்களிடத்துல அதை பார்க்கலாம், சமூக சேவைகளிலே ஈடுபட வேண்டிய இடத்துல பார்க்கலாம். எப்பவுமே நான் நல்லவன், நான் தூய்மையானவன், என்னிடத்துல எந்த தவறும் இல்லை என்ற சிந்தனையில பேசக்கூடியவர்களும் நடக்கக்கூடியவர்களும் இன்றைக்கு சமூகத்தில் பார்க்கின்றோம். allah குர்ஆனிலே கேட்கின்றான், அலன் தர இலல்லதீன, நபியை நீங்கள் பார்க்கவில்லையா, யுஸக்கூன அன்ஃபுஸஹும், தன்னை தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்லவன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா, பலில்லாஹ் யுஸக்கி மையஷா, allah இந்த உலகத்தில் யாரை நேசிக்கின்றானோ அவர்களையே allah தூய்மைப்படுத்துகின்றான், பரிசுத்தப்படுத்துகின்றான் என்று திருமறை குர்ஆன்ல allah சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப தன்னை தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை மனிதர்களிடத்தில் இருக்கின்றதை பார்க்கலாம். இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, தன்னை எப்படி சில நேரங்கள்ல பாவங்கள்ல ஈடுபடுவான், தவறுகள்ல ஈடுபடுவான், ஈடுபட்டு அதை வெளியில தெரிய வந்தாலும் எப்படி நியாயப்படுத்திக் கொள்வான்டா, யாருமே செய்யாததையா நான் செஞ்சேன், அவன் செய்யலையா, இவன் செய்யலையா, அந்த வீட்டில் உள்ளவன் செய்யலையா என்று தன்னை தானே தான் செய்த பாவத்தை கூட நியாயப்படுத்தி நான் சுத்தமானவன் தான், நான் நல்லவன் தான் என்று பேசக்கூடிய பலரையும் செய்யக்கூடிய பலரையும் இன்றைக்கு சமூகத்துல பார்க்கிறோம். அதே போல நிறைய பெற்றோர்களையும் பார்க்கின்றோம். அவன் செய்யாததையே என் புள்ள செஞ்சான், என் புள்ள அதை செய்ய மாட்டான், என் புள்ள ரொம்ப நல்லவன் என்று தங்களையும் தூய்மைப்படுத்திக் கொண்டு தங்களுடைய குழந்தைகளையும் தூய்மைப்படுத்தக்கூடிய எத்தனையோ பெற்றோர்களையும் இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கின்றோம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், ஹுவ அஅலமு இது அன்ஷஅகும் மினல் அர்தி, பூமியிலே இருந்து நீங்கள் படைக்கப்பட்ட நாள் முதல், அதே போல இது அன்தும் அஜின்னத்தும் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய தாயுடைய வயிற்றிலே நீங்கள் இருந்த அந்த காலத்திலிருந்து நீங்க யாருன்னு எனக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றேன், ஹுவ அஅலமு, அல்லாஹ் சொல்றேன் நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க என்ன பேசுறீங்கன்றது எனக்கு தெரியும். உங்க தாய் தந்தையர்களுக்கு தெரியாவிட்டாலும், உங்களுடைய மனைவிக்கு தெரியாவிட்டாலும், குழந்தைகளுக்கு தெரியாவிட்டாலும், இந்த சமூகத்துக்கு தெரியாவிட்டாலும், நீங்கள் யார் என்பதை நான் அறிகின்றேன். உங்களை படைத்த நாளிலிருந்து உங்களுடைய தாயுடைய வயிற்றில் இருந்த காலத்திலிருந்து நான் அறிந்தவன். எனவே உங்களை நீங்களே பரிசுத்தமானவர்கள். அல்லாஹ் சொல்ற ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீர்கள், நான் நல்லவன் என்று பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறேன், நான் ஹுவ அஅலமு பிமன் தகா, எனக்கு தெரியும் என்ன பயந்து நடக்கக்கூடியவர்கள் யார் என்பதை நான் அறிகின்றேன் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். அப்ப தன்னை தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த கொள்கை இருக்கின்றதே, என்ன நடக்கும்டா, அடுத்தவன் கெட்டவன், அடுத்தவன் சரியில்லை, அவனுக்கு பேச தெரியாது, அவனுக்கு நடக்க தெரியாது, அவன் மனைவியோடு இப்படித்தான் நடக்கிறான், அவன் வந்து இப்படிதான் இருக்கிறான், நான் நல்லவன், என் பொண்டாட்டி நல்லவ, என் பிள்ளைங்க நல்லவ, என் உம்மா வாப்பா நல்லவ, இப்படி என்ற ஒரு எண்ணம் மனிதர்களிடத்துல இருக்கின்றதை பாருங்க. அல்லாஹ் சொல்றான், இது கெட்ட எண்ணம், படு மோசமான எண்ணம். இப்படி உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இப்படி தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை எந்த மனிதனிடத்துல இருக்குமோ அவனிடத்துல ரெண்டு கெட்ட குணங்கள் குடிபோகும். ரெண்டு படு மோசமான ரெண்டு கெட்ட குணங்கள், பண்புகள் அந்த மனிதர்களிடத்துல பார்க்கலாம். அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா பெருமை அவனிடத்துல இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் கிபுரு, பெருமை என்னன்னா பதருல் ஹக், சத்தியத்தை ஏற்க மறுப்பதும், வகல்துன் நாஸ், மனிதர்களை குறை காணுவதும் அற்பமாக நினைப்பதும்.
அடுத்தவர்களை குறை காணுவது, அடுத்தவங்களை அற்பமாக நினைக்கிறது இருக்குது இல்ல, இது பெருமைக்குண்டான அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது அப்படியே இந்த ரெண்டு பண்புகளையும் ஃபிரௌன் இடத்துல பார்க்கலாம். மூசா நபி கொண்டு போய் சொல்றாங்க, allah வை ஏத்துக்கங்க, அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்க கூடியவன், நீ கடவுள் இல்லை, இந்த மக்கள் உன்னை வணங்க தேவையில்லை என்று. அப்ப மூசா நபியோட அவன் சேலஞ்ச் பண்றான், சரி உங்களோட சான்றை நீங்க கொண்டு வாங்க, ஏன்ற சான்றை நான் கொண்டு வரேன், நீங்க ஜெயிச்சா உங்களோட ரப்ப நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி. ஜெயிக்கிறத கண்ணால பாக்குறான் ஃபிரௌன். சூனியக்காரர்கள் ஆமன்து பிரப்பி மூசா வஹாரூன், மூசாவுடைய ஹாரூனுடைய ரப்பை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஃபிரௌன் அதை ஏற்றுக்கொள்ள முடியாம, அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாம அந்த மக்களிடத்துல என்ன சொன்னா, ஆமன்தும் கபல அன் ஆதனலக்கும், நான் உங்களுக்கு அனுமதி தருவதற்கு நீங்க வந்து எப்படியா மூசாவுடைய ரப்பை ஏற்றுக்கொள்வீங்க, திரும்பி வந்துடுங்கல்ல, மாறுகை மாறுகால் வெட்டுவோம் என்று ஃபிரௌன் அந்த மக்களை, அந்த சூனியக்காரர்களை மிரட்டினதை எங்களுக்கு பார்க்கலாம். அப்ப என்ன நினைக்கிறான் என்ன சொன்னா, நான் தான் உயர்ந்தவன், நான் தான் சிறந்தவன், நான் எந்த தவறுமே செய்யல, அவன் தோத்ததை கண்ணால பார்த்தாலும் நான் தோக்க இல்லை. சில பேர் அப்படி பார்க்கலாமா இல்லையா? மீசையில மண் பட்டிருக்கும், ஏன் மீசையில மண் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கிறேன், கரெக்டா தானே இருக்கிறேன், இப்படி பேசுறவங்க எங்களுக்கு சமூகத்துல பார்க்கலாம், குடும்பங்களிலே பார்க்கலாம், நண்பர்களுக்கு மத்தியிலே பார்க்கலாம். இதே நிலைதான் ஃபிரௌன். அவன் தோத்துட்டான், அவன் கெட்டவன் என்றதை ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சு, நீ கடவுள் இல்லை என்றது நிரூபிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் என் மீசையிலே மண் படவில்லை, நான் தான் ரப்பு, என்னை வணங்குங்கள், இல்லாவிட்டால் மாறுகை மாறுகால் வெட்டுவோம் என்று அந்த பெருமையை வெளிப்படுத்துகின்றதை பார்க்கலாம். அதே போல அபூ ஜஹில் வந்து ரசூல்லாங்க தூதர் என்றெல்லாம் தெரியாம எல்லாம் ரசூல்லாங்களை மறுக்க இல்லை, தூதர் என்று தெரியும், தெரிந்திருந்தும் பெருமை என்னன்னா எழுத படிக்க தெரியாத முஹம்மதால இப்படி அற்புதமான வரிகள் எப்படி பேசலாம், நான் அவரை ஏத்துக்கிட்டு அவருக்கு கீழே நான் இருக்கவா, இந்த குணம் தான் அவன் இடத்துல. பத்ர் யுத்தத்துல அவன் வந்து கொல்லப்படுறான். கொல்லப்படுவதற்கு முதல்ல ஒட்டகம், அந்த தெரியும் ஒட்டகத்திலிருந்து அவனை வெட்டி கீழே போட்டு எல்லாமே செய்யறாங்க. யுத்தம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரசூல்லாங்க சொல்றாங்க, அபூ ஜஹில் செத்துட்டானா இல்லையான்னு போய் பார்த்துவாங்கன்னு ஒரு சஹாபி அனுப்புறாங்க. போய் பார்த்தா அவன் சாகரத்துக்கு அண்ணன் இருக்கிறான். அப்ப அந்த சஹாபி தான் போய் கொல்ல போறான். அந்த நேரத்துல அபூ ஜஹில் அந்த சஹாபியை பார்த்து கேட்கின்றான், அட என்ன கொல்றதுக்கு கூட உங்களோட சமூகத்துல உயர்ந்த ஜாதியில் உள்ள ஒருத்தன் இல்லையா, தாழ்ந்த ஜாதியில் உள்ள ஒருத்தனையே என்ன கொல்றதுக்கு கூட அனுப்பணும்? ஏன்னா அந்த நேரத்துல கூட நீ கெட்டவன், நான் நல்லவன், நீ வந்து தாழ்ந்த ஜாதி, நான் உயர்ந்தவன், நான் தான் இந்த உலகத்துல சிறந்தவன், நீங்க எல்லாம் இந்த குணம் அவனிடத்துல அந்த நேரத்திலையும் இருக்கு.
தன்னை தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய, நான் நல்லவன், நான் சிறந்தவன், நான் உயர்ந்தவன், நான் படித்தவன், நான் பணக்காரன் என்ற இந்த குணம் எந்த மனிதனிடத்தில் இருக்குமோ அந்த மனிதனிடத்துல பெருமையை பார்க்கலாம். அடுத்தவர்களை மதிக்காத அந்த தன்மை இருக்கும். ஏழைகளை மதிக்க மாட்டார்கள், படிக்காதவர்களை மதிக்க மாட்டார்கள், வியாபாரத்தில் உயரத்தில் இருக்கின்றவர்கள் கீழ்நிலையில் உள்ளவர்களை மதிக்க மாட்டார்கள். நான் சரியாதான் பேசுகின்றேன், சரியாதான் நடக்குகின்றேன் என்று மற்றவர்களிடத்துல சில தவறுகள் குறைகளை கண்டா அவனோட எல்லாம் நான் பேசுறது இல்லை, பழகிறது இல்லையே, ஏன்னா அவன் இந்த தப்ப செஞ்சவன், இந்த தவறை செஞ்சவன், நான் முகத்தையும் பார்க்கறது இல்லையே. என்ன இப்படி சொல்றவர் வந்து ரொம்ப நல்லவரா, சொல்றவர் வந்து ரொம்ப உயர்ந்தவரா, பாவங்களை தவறுகளுக்கு அப்பால் பட்டவரா? அந்த தவறு அந்த பாவம் உங்களிடத்துல இல்லை, ஆனா அதை விட பெரிய பாவங்கள் நீங்க செய்யலாம், allah மறைத்திருப்பான், வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கும். எனவே ஒரு தவறை வைத்து, ஒரு பாவத்தை வைத்து எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு மனிதனை கெட்டவன் என்றோ, அவன் தாழ்ந்தவன் என்றோ, அவன் மோசமானவன் என்றோ எடை போடுவதற்கு எனக்கும் உங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதியே இல்லை. அதனாலதான் பார்க்கலாம், நாய்க்கு தண்ணீர் எடுத்து கொடுத்த பெண் சொர்க்கத்துக்கு போறா, 5 நேரம் தொழுது நோன்பு போட்டு உலக பார்வைக்கு நல்லவளா இருந்தவள் வந்து நரகத்துக்கு போறா. இப்படி எத்தனையோ செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம், எத்தனையோ ஹதீஸ்கள் இருக்கு. இப்ப வெளிப்பார்வைக்கு நல்லவர்களாக இருப்பார்கள், தாடி வைத்தவர்களாக இருப்பார்கள், 5 நேரம் பள்ளிக்கு தொழுபவர்களாக தொழ வருபவர்களாக இருப்பார்கள், கோடிக்கணக்கான பணங்களை வந்து அள்ளி வீசி சதக்காக்கள் தர்மங்கள் செய்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களிடத்தில் இருக்கின்ற குப்பையை allah வெளிப்படுத்தவில்லை. அதனால நல்லவர்களாக வேஷம் போட்டு வெளியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த மனிதனுடைய தவறுகளும் குறைகளும் வெளி உலகத்துக்கு வந்ததோ அதனால் அவர் கெட்டவரும் அல்ல, மோசமானவரும் அல்ல. யாருக்கு தெரியும் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு திருந்திட்டாரா இல்லையான்னு? இது ஒண்ணு. முதலாவது கெட்ட பண்பு அந்த மனிதனிடத்தில் வரும், பெருமை வந்துவிடும். அப்படி நிறைய பேர் எங்களுக்கு பார்க்கலாம். தான் தன்னுடைய மனைவி குழந்தை ரொம்ப நல்லவங்க, தன்னை சுத்தி இருக்கிற யாரை பத்தி பேசினாலும் ஏதாவது ஒரு குறைய சொல்லி அவர்களை கேவலப்படுத்தத்தான் பார்ப்பார்கள். உலகத்துல பலரையும் அப்படி பார்க்கலாம். அவன் பெருமை என்ற அந்த குணம் அந்த மனிதனிடத்துல வந்து. ரெண்டாவது என்னன்னா, தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்படுபவனாக அவன் மாறி விடுவான். யாரு சொல்றதையும் கேட்க மாட்டான். ஏன்னா தான் பேசுறதான சரின்னு நினைக்கிறான், தான் நடக்கிறதான சரின்னு நடக்கிறான். யாரு என்னத்தை சொன்னாலும் கேட்க மாட்டான். நான் சரியா தான் இருக்கிறேன், சரியா தான் போறேன், சரியான ரூட்டு தான் இருக்கிறேன். திருமறை குர்ஆன்ல allah சொல்கின்றான், அஃபரஐத மனித்தகத இலாஹஹு ஹவா, நபியே தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக எடுத்துக்கொண்டவனை நீங்கள் பார்க்கவில்லையா? கடவுள்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நாங்க கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், allah சொன்னபடி இந்த உலகத்துல வாழ்றதுக்கு. மனோ இச்சையை கடவுள்னு சொன்னா மனோ இச்சை என்ன சொல்றதோ அதன்படிதான் இந்த உலகத்துல அவன் நடப்பான். மற்றவங்க வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி குறைகளை நான் பாக்குறேன், அதை தவிர்த்து கொண்டா நல்லா இருக்குமே, இல்லையே, அப்படி ஒண்ணும் இல்லையே. ஒன்று அது இல்லை என்று மறுப்பார், அல்லது அதற்காக வேண்டி வக்காலத்து வாங்குவார், அதை சரிப்படுத்தி அதை நியாயப்படுத்த பார்ப்பார். அவன் allah என்ன சொல்கின்றான், மனோ இச்சையை கடவுளாக எடுத்துக்கொண்டவனை நீங்கள் பார்க்கவில்லையா? சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், அல்லாஹு அலா இல்மின், அறிந்து கொண்டே தெரிந்து கொண்டேதான் நான் அவனை வழிகேட்டில் விட்டு வச்சுக்கிறேன். அவனை நேர் வழிக்கு கொண்டு வரையில வழிகேட்டில் அவனை நீ போடாப்பா வழிகேட்டுக்கண்டு நான் வேண்டும் என்று தெரிந்து கொண்டே அவனை வழிகேட்டில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வஹதம அலா சம்இஹி வ கல்பிஹி, அவனுடைய செவிப்புலனுக்கும் அவனுடைய உள்ளத்தையும் நான் முத்திரையிட்டு விட்டேன். வஜஅல அலா பஸரிஹி கிஷாவா, அவனுடைய பார்வைக்கு முன்னாடி ஒரு திரையை நான் கொண்டு வந்து விட்டேன். ஃபமை யஹ்தீஹி மின் பஅதில்லாஹ், அல்லாஹ் நேர்வழி கொடுக்காவிட்டால் இந்த உலகத்துல அவனுக்கு யாரு நேர்வழி கொடுப்பா? அவனை நல்ல வழியில அல்லாஹ்வாகிய நான் கொண்டு வந்து சேர்க்காத வரை யாரும் அவனை நல்ல வழியில கொண்டு வந்து சேர்க்க முடியாது. ஏன்னா அவனுடைய செவிப்புலனுக்கும் அவனுடைய உள்ளத்திற்கும் நாங்கள் முத்திரையிட்டு விட்டோம். அவனுடைய கண் பார்வைக்கு முன்னாடி திரையை கொண்டு வந்து வைத்திருக்கின்றோம். என்னதான் நீங்க நல்லதை காட்டினாலும், என்னதான் நீங்க நல்லதை சொன்னாலும், இவர் சொல்லி நான் கேட்கணுமா, இவர் சொல்லி நான் இதை செய்யணுமா, எனக்கு என்ன தெரியாதா, இந்த ஒரு எண்ணம், தன் மனோ இச்சை என்ன சொல்கின்றனோ அதை கடவுளாக ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், அஃபலா ததக்கரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, உங்களுக்கு புத்தி இல்லையா என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கேட்கின்றான். எனவே இந்த ரெண்டு குணமும் தன்னை தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய, நான் நல்லவன் என்று நினைக்கக்கூடிய, நான் சரியாதான் பேசுகின்றேன், நான் சரியாதான் நடக்குகின்றேன், சரியான பாதையிலே தான் போகின்றேன் என்ற எண்ணம் எந்த மனிதனிடத்தில் இருக்குமோ இந்த ரெண்டு குணமும் அவனிடத்துல இருக்கும். சஹாபாக்களிடத்தில் இது இல்லையே. சென்ற வார உரையில் எங்களுக்கு பார்க்கலாம், ஹம்தலா ரதியல்லாஹு அவர்கள் நான் நயவஞ்சகன் ஆகிவிட்டேன் என்ன, அவங்களுடைய உள்ளத்துல எப்பவும் நான் தவறு செய்கின்றேனோ, நான் பாவத்தில் ஈடுபடுகின்றேனோ, நரகத்துக்குண்டான காரியங்களை நான் செய்கின்றேனா, நான் இந்த எண்ணம் அவர்களிடத்துல எப்பவும் இருந்து கொண்டே இருக்கும். இப்ப நாங்க ஒரு பயான் பண்றோம்னு வைங்களேன், தொழுகையை பத்தி பயான் பண்ணும் போது கூட நம்ம என்ன நினைப்போம்னா, மனைவி பக்கத்துல இருந்தா உங்களுக்கு தான் சொல்றாரு கேட்டுக்கோங்க. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார், நான் 5 நேரம் கரெக்டா தொழுவுறேன், நான் நல்லவன், பொண்டாட்டிய உங்களுக்கு தான் சொல்றான். ஏதாச்சும் பிள்ளைங்கள இங்க வா உனக்கு தான் இந்த பயம் கேட்டுக்க, அல்லது என்ன நினைக்கிறான்னா மனசுக்குள்ள நல்ல ஒரு பயம் இன்னைக்கு நல்லா கொடுத்தாரு அவருக்கு. இவர் என்ன நினைக்கிறான்னா சொல்லப்பட்ட பயம் தனக்கு இல்ல அவருக்கு தான், இவருக்கு தான் நினைக்கிறார். மனுஷன் அப்படித்தானே, தன்னை தானே இந்த பயான் எனக்கு இல்ல, இந்த உரை எனக்கு இல்ல, இந்த சொல்லப்பட்ட செய்தி எனக்கு இல்ல. திருமறை குர்ஆன் நல்லா பார்க்கலாம், திரும்ப திரும்ப தொழுகையை பற்றி பேசுகின்றான், திரும்ப திரும்ப பாவங்களை பற்றி பேசுகின்றான். காரணம், மனிதன் கேட்க மாட்டான், திருந்த மாட்டான் என்று. ஆனால் ஒரு பயான்ல தொழுகையை பற்றி சொல்கின்ற போது, பாவங்களை பற்றி சொல்கின்ற போது மனுஷன் என்ன நினைக்கிறான்டா, நான் சரியா இருக்கிறேன், நான் கரெக்டா இருக்கிறேன், அவன் தான் தப்பு செய்யறான், இவன் தான் தப்பு செய்யறான், பொண்டாட்டி தான் தவறு செய்யறா, புள்ளதான் தப்பு செய்யறா. எந்த பயான் பண்ணினாலும் அந்த பயான்ல நான் இல்லை, மற்றவர்கள் அனைவரும் வந்து விடுவார்கள். இந்த எண்ணம் எங்களோட பலரிடத்துல இருக்கிறத பார்க்கலாம்.
இருக்குதா இல்லையா? காரணம் என்னன்னு சொன்னா தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை. மனுஷன் கேட்க மாட்டான், ஓ இந்த வசனம் எனக்கு இல்ல, இந்த ஹதீஸ் allah சொல்றானே, உன்னுடைய செவிப்புலனுக்கும் உள்ளத்துக்கும் நான் முத்திரையிட்டு விடுவேன், கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து திரையை வச்சிடுவேன், திருந்தவே மாட்டான். மாறுறதுக்கு உண்டான எண்ணம் அவனிடத்தில் இருக்கவே இருக்காது. இப்படியானவர்களை எங்களுக்கு சமூகத்துல பார்க்கலாம், குடும்பங்கள்ல பார்க்கலாம். ஆனா நாங்கள் ஒருபோதும் அப்படி இருக்கக்கூடாது. தனி மனித ஒழுக்கத்தை islam எந்த அளவுக்கு அற்புதமாக சொல்லி தருது. உங்களை நீங்களே தூய்மைப்படுத்தாதீங்க, நீங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அல்லாஹ்வாகி எனக்கு தெரியும், உங்களை நான் தூய்மைப்படுத்துவேன். எனவே அல்லாஹ்விடத்துல தூய்மையை பரிசுத்தத்தை நானும் நீங்களும் எதிர்பார்க்க வேண்டும். மனிதர்களிடத்துல எதிர்பார்க்கவே கூடாது. அடுத்தவர்களை குறை கண்டு நான் நல்லவன் என்ற அந்த பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கு நானும் நீங்களும் ஒருபோதும் முயற்சி செய்யக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலையும் என்னிடத்திலையும் தவறுகள் இருக்குது, நானும் மனிதன், என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வசனம் எனக்குரியது, இந்த உரை எனக்குரியது, இந்த தகவல், இந்த உபதேசம் எனக்குரியது என்ற எண்ணங்களோட சிந்தனைகளோட வாழுகின்ற போது அடுத்த மனிதர்களை சமமாக நினைத்து அவர்களோடு ஒன்றி வாழக்கூடிய நல்ல மனிதர்களாக மாறலாம். எந்த மனிதர்களையும் தவறாக கெட்டவர்களாக சித்தரிப்பதற்கோ நினைப்பதற்கோ உள்ளம் எங்களுக்கு இடம் கொடுக்காது. எனவே இந்த நல்ல பண்பை, தனி மனித ஒழுக்கத்தை பேணி நடப்பவர்களாக வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எத்தனையோ நபித்தோழர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ் ஔசினி, எனக்கு ஏதாவது உபதேசங்கள் செய்யுங்க, அர்ஷித்னி யா ரசூலல்லாஹ், நான் சரியான பாதையில போவதற்குண்டான வழிமுறைகளை எனக்கு சொல்லித்தாருங்கள், கற்றுத்தாருங்கள் என்று எத்தனையோ நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து கேட்கிறாங்க. காரணம், அவர்களுடைய உள்ளத்துல எப்பவுமே நான் சரியாக இல்லை, நான் தவறு செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கின்றேன் என்ற ஒரு மனோநிலை இருந்து கொண்டே இருந்துச்சு. நாங்கள் குறைவாக செய்து நிறைவடைகின்றோம், நான் நிறைய செய்கின்றேன் என்று. அந்த நபித்தோழர்கள் நிறைய செய்து நாங்கள் எதுவுமே செய்யாம இருக்கிறோமோ என்ற ஒரு குற்ற உணர்வோடு வாழ்ந்தார்கள். இன்னும் சில நபித்தோழர்கள், யார் ரசூலல்லாஹ், பணக்கார நபித்தோழர்கள் தொழுவுறாங்க, நாங்களும் தொழுவுறோம், நோன்பு பிடிக்கிறாங்க, நாங்களும் நோன்பு பிடிக்கிறோம், அவர்கள் சதக்கா தர்மம் கொடுக்குறாங்க, எங்களால சதக்கா தர்மம் கொடுக்க முடியவில்லையே, ஏதாவது அதற்கு ஈக்குவலாக அந்த அந்தஸ்தை பெறுவதற்கு, தர்ஜாவை பெறுவதற்கு ஏதாவது சொல்லித்தாருங்கள் என்று கேட்ட எத்தனையோ நபித்தோழர்களை எங்களுக்கு பார்க்கலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நபித்தோழர்களிடத்துல அந்த குற்ற உணர்வு இருந்துச்சு. அதே போல மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை சொல்லப்படுகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலையும் அவர்களிடத்துல இருந்துச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு சண்டையில பார்க்கலாம், ரசூலுல்லாஹ்களை பார்த்து சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் தான் தப்பு செஞ்சேன், நான் தான் உமருக்கு அப்படி பேசினேன், அப்படி பேசிருக்க கூடாது என்று முட்டங்காலிலே நின்று கொண்டு, முழங்காலிலே நின்று கொண்டு நடுங்கியவர்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல முறையிட்டாங்க எங்களுக்கு பார்க்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கரை தேடி வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்ட வரலாறுகளை தவறென்று அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்தோழர்களிடத்தில் இருந்துச்சு. இது தப்பு தான், இது தவறு தான், இதை நான் மாற்றிக்கொள்ளணும், திருத்திக் கொள்ளணும். அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலையும் பெருமை அடிப்பவர்களாகவோ, தன்னை தானே தூய்மைப்படுத்தியவர்களாகவோ, நான் சரியாதான் இருக்கிறேன், நான் கரெக்டா தான் இருக்கிறேன் என்ற ஒரு மனோநிலை அவர்களிடத்தில் எங்களுக்கு பார்க்கவே முடியாது. மிகச்சிறந்த நல்ல குணத்தை, நல்ல பண்பை அந்த நபித்தோழர்களிடத்துல பார்க்கலாம். அந்த முன்மாதிரிகளை எனக்கும் உங்களுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இது நபித்தோழர்களிடத்துல மாத்திரமல்ல, அதற்கு முன்றைய காலத்துல இருந்த நபிமார்களிடத்துல கூட எங்களுக்கு பார்க்கலாம். தவறை தவறாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, அப்படி இல்லாட்டி அல்லாஹ் தண்டிச்சு அந்த தவறை ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மையை, அதற்காக பாவ மன்னிப்பு, அதை உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக அவர்களை மாத்துவாங்க. யூனுஸ் நபி அப்படித்தான் மாத்தினா அல்லாஹ். லா இலாஹ இல்லா அந்த துவாவை நீங்க சொல்லலைன்னு சொன்னா மறுமை அழியும் வரை, இந்த உலகம் அழியும் வரைக்கும் உங்களை மீனுடைய வயிற்றிலேயே நாங்கள் வைத்திருப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். திருந்தறதுக்கான வாய்ப்பை கொடுக்குறான். எனவே பாவ மன்னிப்பு கேட்பதற்கான எண்ணங்கள், சிந்தனைகள் கூட எங்களுக்கு எப்ப வரும்னா, என்னிடத்துல கண்ணால, காதால, கையால, காலால, உள்ளத்தால பாவங்கள் நடக்குது, நான் நல்லவன் இல்ல, கெட்டவனாக, படுமோசமனாக இந்த உலகத்துல வாழுகின்ற எண்ணங்கள் என்னிடத்துல உங்களிடத்துல இருந்தாதான், அப்பதான் கை இருகரம் ஏந்தலாம், கண்ணீர் வடிக்கலாம், யாரெல்லாம் என்ன மன்னிச்சிடேன்னு கேட்கலாம், சக மனிதரிடத்துல கூட மன்னிப்பு கேட்கலாம். எப்ப நாங்க பேசுற பேச்சுல தவறுகள் இருக்குதுன்னு நான் நீங்கள் உணர்ந்தால்தான், என்னுடைய நடத்தைகளை தவறுகள் இருக்குதுன்னு உணர்ந்தால்தான். எனவே இந்த ஒரு உணர்வு என்னிடத்துல உங்களிடத்துல இருந்தோமே ஆனால் எல்லா மனிதர்களையும் நாங்கள் சரிசமமாக பார்ப்போம், எல்லா மனிதர்களுடையும் சரிசமமாக பழகுவோம், சரிசமமாக கொடுக்கல் வாங்கல் செய்வோம், ஒரே கண்ண ஒரே பார்வையில அனைவரையும் கொண்டு வந்து வைப்போம். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களுக்கு ஏற்படுத்தினார்கள். அதுக்குதான் ரசூலுல்லாஹ் தூதராக மக்காவுக்கு அனுப்பப்பட்டதற்கான ஒரு காரணமும் அதுதான். அன்றைக்கு இருந்த அந்த தாழ்ந்த உயர்ந்த அதை இல்லாமலாக்கும். அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் அவரும் நபித்தோழர், அபூபக்கரும் நபித்தோழர், உமரும் நபித்தோழர், இன்னொரு சஹாபி நபித்தோழர், ரெண்டையும் ஒரே தராசுல தான் வைத்தார்கள். தக்குவாவுல தியாகத்துல இவர் கொஞ்சம் கூட இருக்கலாம், மற்றவர் குறைவாக இருக்கலாமே தவிர எல்லாருமே நபித்தோழர். எல்லாட்ட பேரை கேட்டாலும் நாங்க ரலியல்லாஹு அன்ஹு என்று தானே சொல்றோம், அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்வானாக என்று. அபூபக்கரையும் உமரையும் பார்த்து மட்டுமா நாங்க அதை சொல்றோம்? இல்லையே.
ரசூலுல்லாஹ் மரணிக்கிறதுக்கு முன்னாடி நாள் islam த்துக்கு வந்த நபித்தோழரை கூட நாங்க ரலியல்லாஹு அன்ஹு என்று தான் சொல்றோம். அவர் நேத்து தான் islam த்துக்கு வந்தாருன்னு எல்லாம் பார்க்க இல்லையே. இந்த தன்மைகள் எங்களிடத்தில் இருக்கக்கூடாது. படு மோசமான மிக கெட்ட தன்மைகள், பண்புகள். allah என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். தன்னைத்தானே தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த படுமோசமான அதே நேரத்தில் பெருமையை எங்களிடத்துல கொண்டு வரக்கூடிய, மனோ இச்சையை கொண்டு வரக்கூடிய அந்த தன்மைகளை விட்டு நானும் நீங்களும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.